Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம மினிமலிசம் பற்றி தான் பார்க்க போகிறோம். மினிமலிசம் இந்த வார்த்தையை கேட்ட உடனே நமக்கு தோன்றுறது அது ஒரு கஞ்சத்தனமான விஷயம். அவங்கக்கிட்ட ஒரு தட்டு, ஒரு பிளேட்டு, அதுக்கப்புறம் 4 சட்டை இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. நிறைய திங்ஸ் எதுவும் வாங்க மாட்டாங்க இப்படின்னு தான் நம்ம மனசில் வந்து தோணும். ஆனால் அப்படி இல்லை. நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும், ரொம்ப சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதுக்கு இந்த மினிமலிசம் மெத்தடை வந்து நம்ம பயன்படுத்தலாம். டே டு டே லைஃபுக்கு இது ரொம்ப ரொம்ப தேவையானது. நம்ம நிறைய பொருட்களோடு சேர்ந்து பழகி பழகி அதனாலே நம்ம வந்து நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து வாங்கிப்போம். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு வேலை தானே. அதனால பொருட்களோட தான் நிறைய நேரம் செலவழிக்கிற மாதிரி இருக்கும். அன்னியன் படத்தோட ஹீரோயின் சதா அவங்களோட ஹோம் டூர் போட்டிருந்தாங்க. அந்த ஹோம் டூர் பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அவங்க இத்தனைக்கும் ஒரு செலிப்ரிட்டி, நினச்சா எல்லா திங்ஸையும் வாங்கி வைக்க முடியும். ஆனால் வீட்டில் நிறைய திங்ஸ் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே வச்சுருக்கிறாங்க. அதே சமயம் வீட்டில் கொஞ்சம் இன்டோர் பிளான்ஸும் வச்சுருக்காங்க. அவ்வளோதான். நிறைய டெக்கர் பீஸ்லாம் எதிர்பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் அப்படி எதுவுமே இருக்காது. ரொம்ப சிம்பிளான லைஃப். அதே சமயம் ரொம்ப ரிலாக்ஸாகவும் இருக்கும். அதை ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ஊரில் இந்த பழக்கம் ரொம்ப ரொம்ப கம்மி. பொதுவாகவே சின்ன வயசில் நமக்கு என்ன சொல்லிக் கொடுப்பாங்க, எந்த பொருளையுமே தூக்கி போடக்கூடாது அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதனால ஒரு பொருள் பழசானா கூட, சின்ன துரும்பாக இருந்தால் கூட அதை வந்து நம்ம சேர்த்து சேர்த்து பரனில் நிறைய பொருட்கள் வச்சுருப்போம். அது ஒரு 10 வருஷம் யூஸ் பண்ணாமல் இருந்தால் கூட எப்போவாவது தேவைப்படும், அதுக்குன்னு ஒரு நேரம் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சேர்த்து தான் வச்சுருப்போம். ஆக மொத்தத்தில் அதை நம்மளும் பயன்படுத்த மாட்டோம், வேறு யாருக்கும் கொடுக்கவும் மாட்டோம். அதுக்கு பதிலாக புது பொருள் கூட வாங்கியிருப்போம், அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனாலும் அந்த பழசு அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு பத்திரமா வச்சுருப்போம். இப்படி நமக்கு சொல்லி கொடுத்ததுனால எதையும் தூக்கி போடணும் அப்படின்னாலே நமக்கு மனசு வராது. அதனால எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டே இருப்போம். எல்லா வீடுகளையும் ஒரு 60-70% பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்துறது இல்லை. மீதி இருக்கிற 30-40% பொருட்களை மட்டும் தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் டெய்லியுமே. ஒன்று இந்த சின்ன வயசில் சொல்லி கொடுத்த பழக்கத்துக்காக சேர்த்து வைக்கிறது. அடுத்ததாக வந்து எமோஷ்னலாக சேர்த்து வைக்கிறது, சென்டிமெண்ட்டுக்காக. அதாவது இது அந்த டைமில் நடந்த ஒரு பொருள் அப்படிங்கிறதுக்காகவும், யாரோ கொடுத்த ஒரு பொருள் அப்படிங்கிறதுக்காக, ஏதோ ஒரு ஞாபகத்தை இந்த பொருள் தரும் அப்படிங்கிறதுக்காக, அந்த மாதிரி எமோஷ்னலாக சென்டிமெண்ட்டுக்காக பொருட்களை நிறைய சேர்த்து வச்சுருப்பாங்க. அந்த பொருட்களை வந்து சென்டிமெண்ட் அதில் இருக்கிறதுனால அதை தூக்கி போடுறதுக்கு மனசே வராது. அடுத்ததாக நம்ம மற்றவங்களுக்காக வாங்குறது. இப்போ ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த வீட்டில் நிறைய திங்ஸ் இருக்குதா அப்படிங்கிறது தான் நம்ம ஊரில் பார்க்குறது. இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்க அப்படின்னாலுமே நம்ம வீட்டில் நிறைய திங்ஸ் இருக்குதா அப்படின்னு பார்ப்பாங்க. நமக்கு தேவையானது மட்டும் வச்சுருக்குறோம் அப்படின்னா வீடே காலியாக இருக்கிற மாதிரி அப்படி தான் தெரியும் பார்க்குறதுக்கு. அதுக்காகவே இப்படி கெஸ்ட்டுக்காக மற்றவங்களுக்காக அப்படின்னு சொல்லியே நிறைய பொருட்கள் வாங்கி வாங்கி வீட்டில் வந்து நம்ம டெக்கர் ஐட்டமாக வச்சுருப்போம். சில நேரங்களில் நம்மளே ஆசைப்பட்டு வாங்கிடுவோம். சில இடங்களில் பொருட்களை பார்ப்போம், அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக வாங்கி வீட்டில் கொண்டு வச்சுருப்போம். வீட்டில் வைக்கிறதுக்கு இடம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, பொருள் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அதை வந்து வாங்கி வீட்டில் வச்சிடுறது. இதுதான் நம்ம எல்லாருமே பண்ணுற விஷயம். ஆனால் இந்த மினிமலிசம் பழக்கத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. தேவையான பொருட்கள் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஒரு பொருள் தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அது யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா அவங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா அதை வந்து டீக்ளட்டர் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பொருட்களில் அவங்களுக்கு எந்த சென்டிமெண்ட்டும் இருக்காது. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ண பொருள் அப்படிங்கிறதுனால ஒரு பொருளை வச்சுருக்கிறது, ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து வேலைக்கு போய் வாங்கின பொருள் அப்படின்னு சொல்லி எதையாவது வச்சிருக்கிறது, அந்த மாதிரி ஏதோ ஒரு சென்டிமெண்ட்டுக்காக எந்த பொருளும் அவங்க வச்சிருக்க மாட்டாங்க. அந்த பொருள் கூட தேவைன்னா மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அதை ஈஸியாக அவங்களால விட முடியும். அதே சமயம் மற்றவங்களுக்காக பொருள் சேர்க்கவே மாட்டாங்க. யாராவது நம்ம வீட்டை வந்து பார்த்தா அவங்களுக்கு வந்து வீடு இந்த மாதிரி இருக்கணும், மற்றவங்கெல்லாம் வீடு இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்காக நம்மளும் டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மற்றவங்களுக்காக எந்த விதமான சேஞ்சஸும் வீட்டில் பண்ண மாட்டாங்க. இது ஒரு விதத்தில் பணம் சேமிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா தேவையில்லாதது எதையுமே வாங்குறது இல்லை அப்படிங்கிறதுனால பணம் எல்லாமே மிச்சமாகும். அது எல்லாத்தையுமே முக்கியமாக சேவ் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. மினிமலிசம் பழக்கத்தில் இருக்கும்போது எந்த ஒரு பொருளையும் பார்த்த உடனே வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையே வராது அப்படின்னு சொல்லிடலாம். அந்த பொருள் தேவை அப்படின்னா மட்டும்தான் வாங்குவாங்க. மற்றபடி பார்த்து அது அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக வாங்கணும் அப்படிங்கிற ஆசையே வராது. அதே மாதிரி ஏதாவது திங்ஸ் வந்து ஃப்ரீயாக யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னாலும் கடைகளில் நமக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுப்பாங்க. அது கூட நமக்கு தேவை அப்படின்னா மட்டும்தான் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. அது தேவையில்லாத பொருள் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அது கிஃப்டாக கிடச்சிது, நமக்கு ஃப்ரீயாக கிடச்சிது அப்படின்னா கூட அவங்கக்கிட்டே கொடுத்துருவாங்க. அதை வீட்டுக்கு கூட கொண்டு வர மாட்டாங்க. இந்த மினிமலிசம் பழக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக அவங்களால முடியும். ஆனால் சாதாரணமாக அப்படி கிடையாதுல்ல. பொதுவாக எல்லாரும் கிஃப்ட் வந்து அதுக்கு நிறைய கிடைக்குதா, நிறைய ஃப்ரீ ஐட்டம்ஸ் கிடைக்குதா அப்படி தான் எதிர்பார்ப்போம். அதனாலே மினிமலிசம் பழக்கத்தில் இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து இதை செலவழிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் தான் அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஏன்னா அவங்களால எதையும் வாங்க முடியாது அவ்வளோ ஈஸியாக. அதனால் அந்த பணத்தை பத்திரமா சேமிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. இந்த மினிமலிசம் பழக்கத்தில் இருக்கிறதுனால சேமிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வெறும் பொருளுக்காக மட்டும் இல்லை, இந்த மினிமலிசத்தை வந்து எண்ணத்துலையும் கொண்டு வர முடியும். நம்ம வந்து தேவையில்லாததெல்லாம் சில நேரத்தில் யோசிச்சுட்டு இருப்போம். தேவை உள்ளது என்னவோ அதுக்கு மட்டும் நம்மளோட மைண்டை வந்து செலவழிக்கிறது, தேவையான விஷயங்களுக்கு மட்டும் நேரத்தை செலவழிக்கிறது, இப்படி கூட சொல்லலாம். எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத அவங்களால ஈஸியாக பிரித்து பார்க்க முடியும். நேரத்தை நிறைய நேரம் டிவி பார்க்குறது, நிறைய ஃபோன் பார்க்குறது அப்படின்னு வீணான விஷயங்களுக்காக நிறைய செலவழிக்காமல் தேவையான விஷயங்களுக்கு செலவழிப்பாங்க. அதே நேரத்தில் சிந்தனையும் வந்து சரியாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கும்போது நம்மளோட சிந்தனை பாருங்கள், நிறைய விஷயங்களை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கும். அது நல்ல விஷயமா இருந்தால் பரவாயில்ல, ஆனால் நம்ம அதிகமாக யோசிக்கிறது, அதிகமாக சிந்திக்கிறது எல்லாமே தேவையில்லாததாக தான் இருக்கும். அதனால் அவங்க குறைவான நேரத்தை மட்டும் இப்போ டிவிக்கு செலவழிக்கிறாங்க. டிவியில் வந்து ஒரு அரை மணி நேரம் நியூஸ் பார்க்குறாங்க, அவ்வளோதான். அதோடு அந்த டிவியை ஆஃப் பண்ணிடுவாங்க. நம்ம வீடுகளில் பொதுவாக டிவி எதுக்கு ஓடுது அப்படின்னே தெரியாது, அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கும். அதில் தேவையுள்ள விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே வரும். சில நேரத்தில் ரொம்ப சோகமான பாட்டு கேட்குற மாதிரி இருக்கும். அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே நமக்கு ரொம்ப சோகமாயிரும். நம்ம ஏதாவது பழைய விஷயங்களை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனால் அந்த மினிமலிசம் பழக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே லிமிட்டாக வச்சிருக்கிறதுனால அவங்களோட சிந்தனையுமே ஒரு லிமிட்டாக தான் இருக்குமா. ஓவராக திங்க் பண்ணுறதுனால தான் நம்ம நிறைய நேரத்தில் மனக்குழப்பத்தில் ஆயிடுவோம். எந்த வேலையுமே ஓடாமல் கூட சில நாட்களில் இருக்கும். ஆனால் இந்த மினிமலிசம் பழக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி அவங்க வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை பற்றி மட்டும்தான் அவங்களோட கவனம் இருக்கும். மற்ற விஷயங்களில் கவனம் வந்து சிதறவே சிதறாது. அதுதானே நல்லது. நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை, நம்ம குடும்பத்தை முன்னேற்றுறதுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம பசங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குது, நமக்கு என்ன தேவை இருக்குது, இந்த மாதிரி நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னு அதை பற்றி மட்டுமே யோசிக்கிறது, இதுதான் தேவையானது.
இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல சிந்தனை. இதனால் நம்ம தெளிவாக யோசிக்க முடியும். நமக்கு ஏதாவது யோசிக்கணும் அப்படின்னா கூட தெளிவாக யோசித்து அதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும். அதே சமயத்தில் நம்ம நிறைய விஷயங்களை பற்றி யோசிக்கிறோம் அப்படின்னா கடைசியில் குழப்பத்தில் ஆயிடுவோம். நமக்கு தேவையான ஒரு முடிவு கூட நம்மளால் எடுக்க முடியாது. அந்த விதத்தில் இந்த மினிமலிசம் பழக்கத்தில் இருக்கிறவங்க அவங்களோட சிந்தனையில் கூட ஒரு கட்டுப்பாடு வச்சுருப்பாங்களாம். அதுக்காக இந்த மினிமலிச பழக்கத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பாங்க அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு தேவையான ஒரு பொருள், அது ரொம்ப முக்கியமான பொருள் அப்படின்னா அது ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தால் கூட அதுக்கு அவ்வளோ பணம் கொடுத்து அதுக்கு ஒர்த்தான பொருள் அப்படின்னா அதை கண்டிப்பாக வாங்கிப்பாங்க. அதே சமயம் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா, யாருக்காவது ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா கூட அதை அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். அதுக்காக அவங்க வந்து செலவழிக்கவே மாட்டாங்க. பணம் செலவழிக்கிறதுக்கு வருத்தப்படுறவங்க அந்த மாதிரி இல்லை. அந்த பணத்தோட அருமை தெரிஞ்சு அதை வந்து தேவைக்கு சரியாக பயன்படுத்த தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பணம் வந்து நம்மளோட தேவையை நிறைவேற்றிக்கிறதுக்கு தான், நம்மளோட தேவை, நம்ம சுற்றி இருக்கிறவங்களோட தேவையை நிறைவேற்றிக்கிறதுக்கு தான் பணமே. அதை வந்து நம்ம வீணாக தேவையில்லாத விஷயங்களுக்காக பயன்படுத்துறதை விட தேவையுள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்க மைண்டில் இருக்குமா. இது வந்து ஒரு மனநிறைவான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இருக்கிறத வச்சு ஒரு திருப்தி. நமக்கு வந்து என்னதான் பொருள் வாங்கினாலும் எவ்வளோ நிறைய திங்ஸ் வாங்கினா கூட சில நேரங்களில் மனசில் வந்து திருப்தி வரதே கிடையாது. 4 பீரோக்கு ட்ரெஸ் இருந்தால் கூட எனக்கு ட்ரெஸ்ஸே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் உண்டு. இன்னும் வாங்கணும், பொருட்கள் நிறைய வாங்கணும், வீட்டில் நிறைய பொருள் சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இருப்போம். ஆனால் அந்த மினிமலிசம் பழக்கத்தில் இருக்கிறவங்க இது எல்லாத்துலேருந்து ரொம்ப வித்தியாசமானவங்க. பணம் சேமிக்கிறது, நேரத்தை சரியாக பயன்படுத்துறது, தெளிவாக சிந்திக்கிறது, அடுத்து டீக்ளட்டர் பண்ணுறது, மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், இது எல்லாமே வந்து இந்த மினிமலிசத்தில் வந்துடும். பொதுவாக இது ஒரு திருப்திகரமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இந்த மினிமலிசம் பழக்கத்தை நம்ம லைஃப்பில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது என்னென்ன பெனிஃபிட்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.